பொதுவாக சினிமாக்களில் ஒரு படத்தின் தழுவலை ஒரு நாவலில் இருந்தோ அல்லது வேற்று மொழி திரைப்படத்தை அந்தந்த மொழிகளுக்கு தகுந்தவாறோ திரைக்கதை அமைத்து திரைப்படங்கள் எடுப்பார்கள். ஆனால் ஒரே கதையம்சம் கொண்ட படைப்பை 4 காலகட்டங்களில் அதுவும் ஒரே மொழியில் 4 இயக்குநர்கள் எடுத்து அத்தனையும் வெற்றி பெற்றது நம் தமிழ் சினிமாவில்தான். இயக்குநர்கள் மகேந்திரன், பாக்யராஜ், மணிரத்னம், atlee எடுத்த படங்கள் அத்தனைக்கும் ஒரே கதைக்களம்தான். ஆனால் தங்களது மேக்கிங் ஸ்டைல் மற்றும் திரைக்கதையால் வித்தியாசம் காட்டி அதை வெற்றி படமாக மாற்றியுள்ளனர். அந்த வகையில் முதலில் நாம் பார்க்க இருப்பது 1980ஆம் ஆண்டு வெளியான நெஞ்சத்தை கிள்ளாதே திரைப்படம்தான். இந்த படத்தில் கதாசிரியராகவும் வசனகார்த்தாவுமாக இருந்து மகேந்திரன் உருவாக்கிய அற்புத படைப்பு இது. இப்படத்தில் மோகன், சுகாசினி, பிரதாப் போத்தன் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். சுகாசினி மேல் காதல் கொள்ளும் மோகன் பிறகு சந்தேகப்பட அதனால் கோபமுற்று இவர்களுக்குள் இருந்த காதல் முறிகிறது. பின்னர் பிரதாப் போத்தனுடன் சுகாசினிக்கு திருமணம் நடைபெறும். ஆரம்பத்தில் ஒட்டாமல் வாழும் சுகாசினி பின்பு அவரின் அன்பை உணர்ந்து இருவரும் இணைவது போன்று கதை இருக்கும். அதேபோல் இந்த கதையை இயக்குனர் பாக்யராஜ் தனது பாணியில் anda7natkalmovie என்ற படத்தை 1981ஆம் ஆண்டு இயக்கினார். இந்த கதையில் பாக்யராஜும் அம்பிகாவும் காதலிக்க, ஒரு கட்டத்தில் அம்பிகாவின் குடும்ப வறுமையால் ஏற்கனவே திருமணமாகி மனைவியை இழந்த ராஜேஷிற்கு மனைவியாகிறார் அம்பிகா. பின் பாக்யராஜுடனான காதல் தெரியவர அவர்களை சேர்த்து வைக்கும் முயற்சியில் இறங்கும் ராஜேஷ் இறுதியில் பாக்யராஜுடன் சேர்த்து வைத்தாரா என்பதுதான் மீதி கதை. விறுவிறுப்பான திருப்பங்களுடன் திரைக்கதை மன்னன் பாக்யராஜ் இந்த படத்தை சிறப்பாக இயக்கியிருப்பார். இந்த வரிசையில் அடுத்ததாக நாம் பார்க்கப் போவது மணிரத்னம் இயக்கத்தில் 1986ஆம் ஆண்டு வெளியான மௌனராகம். மோகன், கார்த்திக், ரேவதி நடிப்பில் உருவான இந்த படத்தின் கதை பற்றி ஏறக்குறைய அனைவருக்கும் தெரிந்திருக்கும். கார்த்திக்கை விரும்பும் ரேவதி பின்னர் அவர் இறந்த பின் பழைய நினைவுகளை மறக்க முடியாமல் மோகனுடன் திருமணம் ஏற்பட, ஆரம்பத்தில் ஒட்டாமல் வாழ்ந்து பின்னர் இருவரும் புரிந்து கொண்டு சேர்வது போன்று இருந்த இந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. இப்படி தொடர்ந்து ஒரே கதையை எடுத்த வரிசையில் அடுத்து வருவது ராஜாராணி திரைப்படம். தற்போது பாலிவுட்டில் மோஸ்ட் வாண்டட் இயக்குநராக இருக்கும் அட்லியின் முதல் படம் இது. 2013ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த படத்தில் arya, jai, nayanthara நடித்திருந்தனர். கிட்டத்தட்ட மௌனராகம் கதையை போன்றே இப்படம் உருவாகியிருந்தது. எனினும் அன்றைய டிரெண்டுக்கு ஏற்ற வகையில் படம் உருவாகியிருந்ததால் படம் வெற்றி பெற்றது.
இப்படி இந்த 4 படங்களும் ஒரே கதை களத்தைக் கொண்டு இயக்குநர்களின் வெவ்வேறு மேக்கிங் ஐடியாவால் சோடை போகாமல் தமிழ் சினிமாவின் ஹிட் வரிசையில் இணைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.